வணக்கம். இது கோயம்புத்தூர் வைத்தீஸ்வரன் ஜோதிட நிலையம். நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று இரண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்று ஏகாதசி விரதம் மேற்கொள்ள ஓர் உகந்த நாள். இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி இன்று நாள் முழுவதும் ரேவதி நட்சத்திரம். இன்றைய திதி இன்று நாள் முழுவதும் ஏகாதசி திதி. இன்றைய ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. மாலை மூன்று முப்பது மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் இன்று நாள் முழுவதும் ரேவதி நட்சத்திரம். இன்றைய திதி காலை ஏழு முப்பத்தி நான்கு வரை தசமி, பின்பு ஏகாதசி. இன்றைய ராகு காலம் மாலை ஐந்து முப்பது மணி முதல் ஏழு மணி வரை. யமகண்டம் மதியம் ஒரு மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை. நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பதினோரு மணி வரை. மாலை மூன்று மணி முதல் நான்கு மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் சிம்ம ராசி. சிம்மராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை பயக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்களுக்கு பெருமைகள் சேரக்கூடிய ஓர் உன்னதமான நாள். ரிஷபராசி அன்பர்கள் ஊக்கத்துடன் எடுத்த காரியங்களை செய்து முடிப்பீர்கள். மிதுனராசி அன்பர்கள் எடுத்த காரியத்தை ஆர்வத்துடன் செய்து முடிப்பீர்கள். கடகராசி அன்பர்களுக்கு எதிர்காலத்தை பற்றிய பயம் அதிகரிக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு பரிவு பாசம் உண்டாகும். கன்னிராசி அன்பர்களுக்கு குடும்பத்தார் மீது பாசம் அதிகரிக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு எதிர்பாராத உதவிகள் வந்து சேரும். விருச்சகராசி அன்பர்களுக்கு வீண் செலவு விரயங்கள் உண்டாகும். தனுசு ராசி அன்பர்களுக்கு எதிர்பாராத பணவரவுகள் வந்து சேரும். மகர ராசி அன்பர்கள் மன உறுதியுடன் செயல்படுவீர்கள். கும்பராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். மீனராசி அன்பர்களுக்கு பக்தி அதிகரிக்கும். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதில் உள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் வைத்தீஸ்வரன் ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.